ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகிப் போத ஆங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையெயிற்று அனல் விழிப்பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகிப் போத ஆங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையெயிற்று அனல் விழிப்பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. பள்ளியில் ஓதி பள்ளியில் ஓதி வந்ததன் சிறுவன். அது இரண்ய கசிப்பு பையனை ஸ்கூலுக்கு அனுப்புகிறான், பிரகலாதனை ஸ்கூலுக்கு அனுப்புகிறான். அவன் ஸ்கூல்லேருந்து கற்றுன்னு வரான். அங்கே ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுக்குறான்? ஓம் நமோ இரண்யாட்சாய நமஹ, இரண்யன் இரண்யன் தான் பெருமாள்னு சொல்லிகிட்டு இருக்கான். அந்த பையனும் ஓம் நமோ நாராயணாயன்னு வரான் ஸ்கூல்லேருந்து. அதான் அர்த்தம் பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன். அப்படிப்பட்ட பிரகலாதன் என்ன சொல்கிறான்? வாயிலோர் ஆயிர நாமம். அந்த பையன் வாயில ஆயிரம் திருநாமங்கள். ஒள்ளியவாகி போத, ரொம்ப ஸ்பஷ்டமாக தெளிவாக இந்த திருநாமங்களை எல்லாம் சொல்கிறான். ஒள்ளியவாகி போதன்னா மிகவும் தெளிவாக மற்றவர்களுக்கு புரியும்படியாக அந்த அவன் சொ சொல்கிறது அப்படி ஆகி ஆகி போய்விட்டது. போதேன்னா புரிகிற மாதிரி இருக்குன்னு அர்த்தம்னு புரிஞ்சுக்கோங்க. பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத ஆங்கு அதனுக்கும் ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி. அதற்கு இதை தாங்க முடியல, பொறுக்க மாட்டாதவனாய், ஒன்று ஒரு துளி கூட ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி, கொஞ்சம் கூட அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை இரண்யனால். அதான் அர்த்தம். உள்ளி ஒள்ளிய ஆயிரண வாயிலோர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத ஆங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி. ஒன்றுமோர்னா ஒரு துளி கூட பொறுமை இல்லாதவனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு பிரகலாதனை கோச்சுக்கிறான், அவனை அவனை துன்புறுத்துறான். துன்புறுத்தெல்லாம் சொல்லலை இங்கே. பிள்ளையை சீறி, அந்த சீரியில் அந்த துன்புறுத்ததெல்லாம் வச்சுக்கலாம். வெகுண்டு ஏன்னா இந்த பையன் தூணிலும் இருப்பான் துறம்பில் துரும்பிலும் இருப்பான் எமது நாராயணன் சொன்னதுக்கோசரம் வெகுண்டு தூண் புடைப்ப, தூணை கத் கதையால் அடிக்கிறான், இல்லை உதைக்கிறான். தூண் புடைப்ப பிறையிற்று அனல் விழிப்பேழ்வாய், சந்திர பிறைச்சந்திரனை போன்ற பற்கள் உடையதும் அனலை கக்குகின்ற கண்களை உடையதும் பேழ்வாய் பெரிய வாயை உடையதான தெள்ளிய சிங்கமாகிய தேவை, தெள்ளிய சிங் அழகிய சிங்கமான தேவை, அழகிய சிங்கம், தெள்ளிய சிங்கம் அழகிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே, திருவல்லிக்கேணியில் பார்த்தேன். பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையிற்று அனல் விழிப்பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. பாசுரம் படிச்சுலாம் சொல்ல தானே. பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகிப் போத ஆங்கு அதனுக்கும் ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையிற்று அனல் விழிப்பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.